طلع البدر.
மாஊன் என்று சொன்னால் ஆஹ் அதுக்கு சொல்லுவாங்க, ஆஹ் அரபுல தமிழ்ல சொல்வதாக இருந்தால், இப்ப எங்க வீடு வீடுகள்ல எல்லாம் ஆஹ் சின்ன கத்தி, சட்டி பானை, ஆஹ் அந்தந்த சின்ன சின்ன சாமான்கள் எல்லாம் இருக்கும். அப்ப அதுகெல்லாம் வந்து யார் பக்கத்து வீட்டுக்காரர்கள் கேட்பாங்க, கொஞ்சம் தாங்க பாவிச்சுட்டு தருவோம் என்று சொன்னா நாங்க கொடுப்போம். அதாவது இரவலாக ஒரு ஆளுக்கு கொடுக்குற பொருட்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க அரபுல வந்து மாஊன் என்று சொல்லி ஒரு வார்த்தையை பாவிப்பாங்க. அப்ப இந்த சூறாவில் அல்லாஹு தாலா இந்த சூரா மாஊன்ல ஆஹ் விளங்கப்படுத்துற ஒரு விடயம் தான் முனாஃபிகூன்கள். நாங்க ஏற்கனவே பா- பார்த்திருந்தோம் சூரா மாஊன், இந்த சூரா நூறுலை முனாஃபிகூன்கள் ரசூலுல்லாஹி அவங்களுடைய காலத்துல இருந்தவங்க. வெளிரங்கத்துல முஃமினாக இருப்பாங்க, உள்ரங்கத்துல இஸ்லாத்துக்கு மாற்றமான பல செயல்களில் ஈடுபடுவாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல இந்த மாஊன் என்ற சூரா இறங்கப்பட்டது. மக்காவுல இறங்கின சூரா, ஏழு வசனங்களை கொண்ட சூரா. இந்த சூரா முழுக்க முழுக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிகூன்களுடைய தன்மைகளை பற்றியும் அவங்க எப்படி இபாதத் செய்வாங்க, எவ்வளவு சோம்பேறி பிடித்த மக்கள் என்பதையும் அல்லாஹு தாலா இந்த சூறாவுல மிக தெளிவாக கூறியிருக்கிறான். அல்லாஹு தாலா கூறுகிறான் முதல் வசனத்துல, அரஐதல்லதி, நபியை நீங்க பாத்தீங்களா, யுகத்திபு பித்தீன், மார்க்கத்தை பொய்ப்பிக்கக்கூடியவர்களை நீங்க பார்த்திருக்கீங்களா என்பதாக அல்லாஹு தாலா கேட்கிறான். மார்க்கத்தை பொய்ப்பிக்கிறேன்னு சொன்னா, பித்தீன் என்று சொன்னால் என்ன, மார்க்கம் என்று சொன்னா அல்லாஹ் ரசூல், மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை, கேள்வி கணக்கு, சொர்க்க நரகம், இந்த விடயங்களை பொய்ப்பிக்கக்கூடிய மக்களை நீங்க பாத்தீங்களா என்பதாக நபியை பார்த்து அல்லாஹு தாலா கேட்கிறான். அப்ப ஒரு மனிதன் பாவம் செய்வதற்கு மிகப்பெரிய ஒரு அடிப்படை பிரச்சனை என்ன தெரியுமா? ஒருத்தன் தீன் சொல்லக்கூடிய கட்டளைகளை எடுத்து நடக்கிறதுல குறை காண்கிறான். ஒருத்தன் தீனுடைய விஷயத்துல இந்த சட்டமெல்லாம் இந்த உலகத்துக்கு சரி வராது, இதெல்லாம் ஆஹ் இந்த காலத்துக்கு இது சரி வருமா என்று சொல்லி தான் அல்லாஹ் கொண்டு வந்த அல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டின வழிகாட்டலை வெறுத்து ஒரு மனிதன் போவதற்கு அடிப்படை காரணமே அவனுக்கு மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில் இருக்கிற நம்பிக்கை குறைந்து விட்டது. மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை அது மௌத்துக்கு பின்னால போய் பார்த்துக்கொள்ளும். உண்மையில இருந்தா அது பெரிய விஷயம், அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. அதுக்காக வேண்டி உலகத்துல நாங்க இதெல்லாம் எடுத்து நடக்க வேண்டுமா என்று சொல்லி செல்லக்கூடிய மக்களையும் நாங்க பாக்குறோம் தான் எங்க வாழ்நாள்ல. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் தாலா கேட்கிறான், மார்க்கத்தை பொய்ப்பிக்கக்கூடிய மக்களை நீங்க பார்த்திருக்கீங்களா என்பதாக அல்லாஹ் தாலா கேட்கிறான். அப்ப இன்றைக்கும் நாங்க என்ன செய்யலாம்? நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய பேர் இஸ்லாத்துல இருக்கிறது, பிள்ளைகள் இஸ்லாத்துல இருக்கிறாங்க, தாய் தந்தையர்கள் இஸ்லாத்துல இருக்கிறாங்க, அவங்களுடைய வம்சம் முஸ்லீம் வம்சமாக இருக்கும். ஆனா அவங்கள்ட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் கதைச்சு பார்த்தா விளங்கும், அவருக்கும் இஸ்லாத்தை விட்டும் ரொம்ப காலம் போயிட்டாரு, ரொம்ப தூரத்துல இருக்கிறாரு. எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை உண்மை உண்மைப்பிக்காத உண்மைப்பிக்காதவங்களும் இருக்கிறாங்க. யாருமே மைக் கொண்டு வேலை செய்து அதை கொஞ்சம் ஓஃப் பண்ணி வைங்க. ஆஹ் அப்ப மௌத்துக்கு பின்னால வாழ்க்கையை நம்பின ஒரு மனிதர் தான் உலகத்துல என்ன செய்வாரு? அல்லாஹுடைய கட்டளைகள் எல்லாம் எடுத்து நடப்பார். ஏன் அல்லாஹுவை பயப்படணும், அல்லாஹ்விடத்துல நான் கேள்வி கணக்குக்கு பதில் சொல்லணும், அல்லாஹ் சொன்ன ஒவ்வொரு விடயத்தையும் நான் உலகத்துல சரியாக செய்தால் தான் நாளைய கியாமத்துடைய கியாமத்துடைய நாளையில அல்லாஹுக்கு என்னால பதில் சொல்லப்படும் என்ற ஒரு பயம் இருக்கும். எப்ப மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை ஒரு மனிதர் நம்பவில்லையோ அதெல்லாம் கற்பனையான ஒரு விடயம், மனிதனால சொல்லப்பட்ட விடயம் தான், அதெல்லாம் உண்மை இல்லை, அதெல்லாம் மூளைக்கு படவில்லை என்று சொல்லி யாரு நம்புவாரோ அவர் மார்க்கத்தை பொய்ப்பிப்பார். அவர் மார்க்கத்தை பொய்ப்பித்தார் என்று சொன்னால் என்ன செய்வார்? அவர் உலகத்துல தன்னுடைய மனசையும் தன்னுடைய ஆத்மாவையும் அவங்க அவர்களுடைய கடவுளாக நினைத்து தன்னுடைய ஆத்மா மனசு எதை செல்கிறதோ அதை அவங்களுடைய வாழ்க்கையில செஞ்சு கொண்டே இருப்பாங்க. அப்ப இதுக்கு இதுக்கு பெரிய ஒரு அடிப்படை காரணம் தான் இன்னைக்கு பார்க்கணும். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா நிறைய சம்பாதிக்கிறாங்க, காசு சம்பாதிக்கிறாங்க. எப்படி சம்பாதிப்பாங்க? ஹராமான வழிகளை தேர்ந்தெடுத்து அதுகளால சம்பாதிப்பாங்க. போதை வஸ்து விற்பதாக இருந்தாலும் சரிதான், வட்டிக்கு கொடுப்பதாக இருந்தாலும் சரிதான், அல்லது வேற வேற ஹராமான தொழில்கள் மீதமாக தொழில்கள் மூலமா நிறைய காசு சம்பாதிப்பார். ஆனா அவருக்கு தெரியும் இது மார்க்கத்துல தடை செய்யப்பட்ட ஒரு விடயம், இந்த காசெல்லாம் எடுக்கிற தடை செய்யப்பட்ட ஒரு விடயம். அப்ப ஏன் அவர் அதை எடுக்காம இருக்கிறார் என்று சொன்னா அவருக்கு மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில் இருந்த நம்பிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது. சிலவங்களுக்கு குறைகிறது, சிலவங்களுக்கு முற்றாகவே அந்த நம்பிக்கை இல்லை. அதனால அவர் உலகத்துல எல்லா விடயங்களும் செய்யறாரு. அப்ப அதுக்கேற்ற மாதிரி அல்லாஹு தாலா அவருக்கு எல்லாத்தையும் கொடுப்பான்.
உலகத்துல நீங்க பாருங்க, அவர் அஞ்சு நேரம் தொழ மாட்டாரு, அவர் பெருசா இஸ்லாத்துல ஈடுபாடா இருக்க மாட்டார், ஒன்றுமே செய்ய மாட்டார். ஆனா உலகத்துல நாங்க அவரை பார்க்கிற நேரத்துல நிறைய காசு இருக்கும், பெரிய வீடு இருக்கும், காணி சொத்து இருக்கும், பெரிய வாகனம் வச்சிருப்பாங்க, பெரிய பெரிய ஒரு அந்தஸ்துல எல்லாம் இருப்பாங்க. ஆனா இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க என்ன, இதெல்லாம் நிரந்தரம், இதெல்லாம் தான் உலக வாழ்க்கை, இப்படிதான் நாங்க வாழணும்னு சொல்லி அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதை பார்க்கிற சில ஈமான்ல பலகீனமானவங்களும் யோசிப்பாங்க, பாரு அவன் இவ்வளவு நல்லா வாழ்றானே, இவ்வளவு காசு இவ்வளவு சொத்தோட இந்த தானே வாழ்றான், இங்க பாரு இருந்தாலும் ஒரு கூட்டம் உண்டு, மார்க்கம் தீன் இஸ்லாம் தெரியுது, ஒன்றுமே இல்லை, இங்க பாரு இவன் எல்லாத்தையும் விட்டுட்டு வாழ்றான், இவ்வளவு நல்லா வாழ்கிறான் என்பதாக நாங்க என்ன செய்யறோம். இந்த காலத்தையும் அதெல்லாம் நடக்கிறது. ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் தாலா இதை மிக தெளிவாகவே கூறிவிட்டான். அல்லாஹு தாலா சூரா குர்ஆன்ல ஒரு இடத்துல காரூன் என்று சொல்லக்கூடிய ஒரு செல்வந்தனை பத்தி கூறுகிறான். எப்படி காரூன்ங்கிற அந்த செல்வந்தன் வந்து மிகப்பெரிய சொத்துக்கெல்லாம் அதிபதியாக இருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல வாழ்ந்த ஒரு நபர், இவருக்கு பல சொத்துக்கள் இருந்தது. அந்த சொத்துக்கள் மூலமாக பல விஷயங்களை செய்தாரு. ஆனா அல்லாஹ்வுடைய கட்டளைகள் எதையுமே அவர் நிலைநாட்டவில்லை. அவர் சரியான முறைக்கு ஜக்காத் கொடுக்கவும் இல்லை, மௌத்துக்கு பின்னால் வாழ்க்கையை அவர் உண்மைப்பிக்கவும் இல்லை. அதனால் அல்லாஹு தாலா குர்ஆன்ல கூறுகிறான், அவரை நாங்க பூமிக்கு கீழேயே சுழி வாங்கினோம் என்பதாக. இவருடைய வாழ்க்கையை பார்த்து ஈமான் குறைந்த மக்கள் யோசிச்சாங்க, ஓ யா லைத்தலனா மிஸ்லமா ஊதிய காரூன். அவங்க கூறி நாங்க அல்லாஹு தாலா கூறுகிறான், காரூனுக்கு கிடைத்ததை போல எங்களுக்கும் வாழ்க்கையில கிடைச்சிருந்தா சந்தோஷமா வாழ்ந்திருப்போமே என்று சொல்லி ஈமான்ல குறை உள்ளவங்க பேசினாங்க. ஈமானுடைய ஆஹ் ஈமானுடன் இருக்கக்கூடியவங்க, மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை நம்பி வாழக்கூடிய மக்கள் இந்த வார்த்தைக்கு ஆஹ் மறுப்பு தெரிவித்தாங்க. நீங்க அப்படி சொல்ல வேண்டாம் என்கிற அந்த என்ற கருத்துப்பட முஃமின்கள் இருந்தாங்க. அப்ப இதெல்லாம் வைத்து பார்க்கக்குள்ள இது இன்றைக்கு நேற்று நடக்கிற விஷயம் அல்ல. அல்லாஹு தாலா குர்ஆன்ல இப்படித்தான் மனிதர்கள் இப்படி எல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா கூறுகிறான். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தன்னுடைய தீன் தன்னுடைய மார்க்கத்தை சரியாக பின்பற்றாம அதை பொய்ப்பித்து அவர் உலகத்துல எப்படியும் வாழ அல்லாஹு தாலா இது ஒரு எச்சரிக்கையாகவே இன்னொரு ஒரு வசனத்தில் அல்லாஹு தாலா கூறுகிறான், நாங்க மனிதன் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறையும் பிடிக்க ஆரம்பிச்சோம் என்று சொன்னால் உலகத்துல இந்த உலகத்துல ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க, அப்படி யாருமே இருக்க இயலாது. அல்லாஹு தாலா ஒவ்வொருத்தருடைய குற்றத்தையும் பிடிக்க ஆரம்பிச்சான் என்று சொன்னான். ஆனா அல்லாஹு தாலா கூறுகிறான், நாங்க அப்படி செய்யல, நாங்க எல்லாருக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறோம். அந்த சந்தர்ப்பத்துக்குள் அவர் திருந்தி அவர் நல்ல முறையில வாழ்ந்தார் என்றால் சரி. ஆனா அவர் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தல, நாங்க அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறோம். அந்த சந்தர்ப்பம் முடிகிற நேரத்துல நாங்க அவரை சந்திக்க வேண்டிய அந்த நாள்ல நாங்க அவரை சந்திப்போம், அங்கே இருக்கிறது என்பதாக அல்லாஹு தாலா எச்சரிக்கையாக குர்ஆன்ல பல இடங்கள்ல கூறியிருக்கிறான். அது அநியாயம் செய்த நபராக இருக்கலாம், அல்லாஹுவை நிராகரித்து வாழ்ந்த நபராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நாளைய கியாமத்துடைய நாளையில பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். அங்க போய் தான் என்ன செய்வாங்க, நிறைய பேர் கை சேதப்படுவாங்க. அல்லாஹு தாலா சூரா சஜதாவுல கூறுகிறான், இப்படி கை சேதப்பட்டு அல்லாஹ்வை நிராகரித்து வாழ்ந்த உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் நாளைக்கு சொல்லுவானாம், ரப்பனா அபுசர்னா, என்னுடைய இறைவா நாங்க பார்த்து விட்டோம், வசமிஅனா நாங்க கேட்டுட்டோம், இதுதான் உண்மை என்று நாங்க கேட்டுட்டோம், ஃபர்ஜிஅனா நஅமல் சாலிஹா, எங்களை திருப்பி இன்னொரு தடவை உலகத்துக்கு அனுப்பிடியா அல்லாஹ், நல்ல அமல் செய்துட்டு நாங்க திருப்பி வாரோம் என்பதாக அல்லாஹு தாலா இவர்களுடைய கை சேதத்தை குர்ஆன்ல எங்களுக்கு சூரா சஜதாவுல எங்களுக்கு தெளிவாக கூறியிருக்கிறான். அதே மாதிரி சூரா கஹ்ஃபுல அல்லாஹு தாலா கூறுகிறான், உலகத்துல எல்லா தப்பையும் செஞ்சுட்டு எல்லாத்தையும் செஞ்சு போட்டு அவர் பெரிய ஆள் நினைச்சிட்டு இருப்பார், யார் காண போறாரு என்று சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹு தாலா கேட்கிறான், நாளைய கியாமத்துடைய நாளையில இவங்களுடைய ஒவ்வொருவருடைய ஏடுகளும் அவர்களுக்கு முன்னால கொடுக்கப்படும். அப்ப அந்த நேரத்துல பாவம் செய்த மனிதர் சொல்லுவாராம், மாலி ஹாதல் கிதாப் லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா. மாலி ஹாதல் கிதாப், அல்லாஹ் சூரா கஹ்ஃபுல சொல்கிறான், இந்த வேதத்துக்கு இந்த ஏடுக்கு என்ன நடந்தது, லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரா, சின்ன விஷயம் பெரிய விஷயம் எதையுமே விட்டு வைக்கல, இல்லா அஹ்சாஹா, எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கிறது என்று சொல்லி கை சேதப்படுவார்.
அப்ப அவ்வளவு ஒரு ஒரு பயங்கரமான ஒரு நாள் கியாமத்துடைய நாள். அந்த கியாமத், அந்த மௌத்துடைய வாழ்க்கை ஒரு மனிதர் பொ- பொய்ப்பித்து உலகத்துல வாழ்றாங்க என்று சொன்னா, அதன் மூலமாக உலகத்துல அவங்களுக்கு எல்லாம் கிடைக்குது என்று சொன்னா அது வந்து அவங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. இது வந்தும் இதனால அவங்களுக்கு நிரந்தர சந்தோஷம் கிடைக்க போறதும் கிடையாது. இதற்கெல்லாம் அவங்க ஒவ்வொருத்தரும் பதில் சொல்லியே ஆக வேண்டும் மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில. அப்ப இதுல இருந்து நாங்களும் விளங்க வேண்டும், மார்க்கத்தை பொய்ப்பிக்கிறதுங்கிற விடயம் வந்து சும்மா லேசுப்பட்ட ஒரு விடயமா ஒன்று கிடையாது. எங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், எங்களுடைய சொந்தக்காரர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நாங்க அவங்களுக்கு மார்க்கம் என்று சொன்னால் என்ன என்று சொல்லி நாங்க விளங்கப்படுத்த வேண்டும். அதே நேரம் மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை ஒரு மனிதர் நம்பி வாழ்றாங்கன்னு சொன்னா அவங்களுடைய சொத்துல ஒருவாக இருந்தாலும் அது ஹராமா ஹலாலாங்கிற ஒரு பேணுதலை ரொம்ப கடினமாக இருப்பாங்க. அந்த பேணுதல் காட்டுற விஷயத்துல ஒரு தடவை ஹசரத் ஆஹ் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல ஒரு பெண்மணி வராங்க. ஒரு பெண்மணி வந்து இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல கேட்கறாங்க, ஒரு ஃபத்வா கேட்கறாங்க. எப்படி ஃபத்வா கேட்கறாங்கன்னு சொன்னா, இமாம் அவர்களே, நாங்க எங்களை வீட்டிலிருந்து நாங்க அந்த இருக்கிற நூல் நெய்து கொண்டிருப்போம். அந்த காலத்துல நூல் நெய்வாங்க, ஆடைகளுக்குரிய நூல்கள் எல்லாம். அப்ப அந்த நூல் நெய்கின்ற நேரத்துல எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வாகனம் மாதிரி ஒன்று போகும். அந்த வாகனத்துடைய வெளிச்சம் எங்க வீட்டுல படும். அந்த வெளிச்சம் படுகிறது. அந்த வெளிச்சத்துல நாங்க நூல் நெய்கின்றோம். அந்த வா- அந்த அது வாகனத்துல இருக்கிற வெளிச்சம், அந்த வெளிச்சத்துல ஒரு பகுதி வீட்டுக்குள்ள விழுகிறது. அந்த வெளிச்சத்துல நாங்க நூல் நெய்கிறோம். இமாம் அவர்களே, இது கூடுமா கூடாதா என்பதாக கேட்டாங்களாம். இமாம் ரஹிமஹுல்லாஹ் அழுதாங்க. அழுதுட்டு கேட்டாங்க, அஹ் நீங்க வந்து யாரோட தங்கச்சி, யார் ஆளுன்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, நான் இமாம் பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தங்கச்சி என்பதாக கூறினாங்க. அப்ப இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, உண்மையான பக்குவம் என்பது இப்படியான வீடுகளில் தான் இருந்து வரும் என்பதாக கூறி இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, அதை தவிர்த்து கொள்ளுங்க என்று சொல்லி. மார்க்கத்துடைய ஃபத்வா ரீதியாக பார்த்தால் அது கூடும். ஏனென்று சொன்னா அது அது ஒரு வெளிச்சம் வந்து அடிக்கிறது, அது பொதுவாக போகக்கூடிய ஒரு வெளிச்சம், அதிலிருந்து தைக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா பேணுதல் என்ற அடிப்படையில இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபத்வா கொடுத்தாங்க, இல்ல நீங்க அதையும் என்ன செஞ்சு கொள்ளுங்க, தவிர்ந்து கொள்ளுங்க என்பதாக கூறியிருந்தாங்க. அப்ப இதுதான் ஒரு மனிதன் அல்லாஹ்வை சரியாக பயந்து ஆகிரத்தொன்று இருக்கிறது, நாளைக்கு நாங்க செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு தேவை வந்துரும் என்று சொல்லி பயப்படுற ஒவ்வொரு மனிதர்களும் இந்த பெண்மணி போலதான் இருப்பாங்க. அப்ப நாங்க பத்துவாக்கள் என்று வார நேரத்துல இன்றைக்கு ஒரு இதுல ஒரு கடன் ஒரு இதொன்று செய்ய போறோம், இதுல வட்டியும் சம்பந்தப்பட்டிருக்கிறது, ஆனாலும் இதை எப்படியாச்சும் ஹலாலாக்க இயலுமா, ஏதும் வழி இருக்கான்னு சொல்லி யோசிக்கிறார்கள் தான் நாங்க கூடுதலாக இருக்கிறோம். ஏதோ ஒரு தவறான விஷயத்தையும் நாங்க சரி காண்றதுக்கு தான் நாங்க என்ன செய்வோம், முயற்சி செய்வோம். ஆனா அந்த காலத்துல வாழ்ந்தவங்க சரியாக இருந்தாலும் அது தவறுல போய் சேர்ந்து விடும் என்பதற்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, அந்த சரியையும் தவறுந்து நட தவிர்ந்து நடக்கக்கூடியவர்களாகத்தான் இருந்தாங்க. அப்ப அல்லாஹு தாலா கேட்கிறான் இந்த ஆயத்துல, நபியை நீங்க தீனை பொய்ப்பிக்கிறவங்களா கண்டிருக்கிறீங்களா? ஃபதாலி கல்லதி, அதுக்கு பின்னால அவங்கள சொல்லுகிறான், ஃபதாலி கல்லதி யதுஉல் யதீம். அவங்க எப்படியானவங்கன்னு சொன்னா எதுஉல் எதுஉல் என்று சொன்னா ரொம்ப கடினமாக இருப்பாங்க. அல் யதீம் அதாவது அனாதைகளுடைய விடயத்துல மிக கடினமாக நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த காலத்துல அனாதைகள், இப்பயும் அனாதைகள் இருக்கிறாங்க. அனாதைகளுக்குரிய அவங்களுக்குரிய ஹக்குகளை நிறைவேற்ற விடயத்துல, அவங்களோட அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற விடயத்துல, அவங்களுக்கு ஆடை அணிவிக்கிற விடயத்துல, அவங்களுக்கு செலவழிக்கிற விடயத்துல, எல்லா விடயத்திலையும் இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா ரொம்ப கடினமாக நடப்பாங்க. அனாதைகள் என்று சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல இருந்தாலும் சரிதான், அதாவது பதினைந்து வயதுக்கு குறைவான சின்ன பிள்ளைகள், பருவ வயதை அடையாத சின்ன பிள்ளைகள், யார் யாருக்கெல்லாம் வாப்பா மரணித்து விடுகிறாரோ அப்படியானவர்கள் எல்லாரும் இஸ்லாத்துல அனாதைகளாக கணிப்பீடு செய்யப்படுவாங்க. அப்போ ஒரு அனாதையை ஒருவர் பொறுப்படுத்து அவருடைய கவனிப்புல வைத்திருக்கிறார் என்று சொன்னா அவருக்கு மிக கட்டாயமான ஒரு விடயம் தான் அந்த பிள்ளையை சரியான முறையில பாதுகாக்க வேண்டும். அப்ப அந்த பிள்ளைக்கு என்று சொல்லி சொத்து செல்வம் இருந்துக்கு என்று சொன்னா அதுல கைவிடையா என்னது அதுல மோசடிகள் செய்யாம சரியான முறைக்கு என்ன செய்யணும், அந்த பிள்ளைக்கு எல்லா விடயங்களையும் செஞ்சு கொடுக்க வேண்டியது அந்த அனாதையை பொறுப்பாக எடுத்து வைக்கக்கூடியவர்கள். அனாதையோட சொத்துல விளையாடுவாங்கன்னு சொன்னா, அனாதைக்கு அநியாயம் செய்வார்கள் என்று சொன்னா, அந்த பிள்ளையை சரியாக கவனிக்கவில்லை என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு குற்றமாக என்ன செய்யப்படுகிறது, இஸ்லாத்துல கருதப்படுகிறது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனாதைகளுடைய விடயத்துல பல சிறப்புகளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அப்ப அல்லாஹு தாலா சொல்கிறான், இவங்க மார்க்கத்தை பொய்ப்பிப்பாங்க. அதே மாதிரி யதுஉல் யதீம், அனாதைகளை ரொம்ப கடினமாக நடத்தக்கூடியவர்களா இருப்பார்கள். ஃபதாலிகல்லதி, அவங்க எப்படி என்ன சொன்னா யதுஉல் யதீம், அனாதைகளோட ரொம்ப கடினமாக நடப்பாங்க. வலா யஹுத்து, அவங்க ஆர்வம் ஊட்டவும் மாட்டாங்கள். அலா துஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கும் ஆர்வம் ஊட்ட மாட்டார்கள். இப்ப எங்களுக்கு தெரியும், தானும் செலவழிக்கிறது இல்லை, செலவழிக்கிறவனையும் விடுவதும் இல்லை. இப்ப வந்து எங்கள்கிட்ட காசிரிக்கு நாங்களும் ஒருத்தனுக்கு சதக்கா செய்யறதும் இல்லை, கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்கறதும் இல்லை. அதே நேரத்துல எங்களுக்கு தெரிஞ்ச குடும்பத்தில் ஒருத்தர் அல்லது எங்களுடைய சகோதரர்கள் அல்லது வேற யாரோ சதக்கா செய்யலாம் என்று சொல்லி விரும்பினாலும் அப்படியெல்லாம் கொடுக்க தேவையில்லை என்று சொல்லி தடுப்பாங்க. அதே மாதிரி சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஆர்வம் ஊட்டுவதும் இல்லை, நீங்க சதக்காவுக்களை கொடுங்கன்னு சொல்லி ஆர்வம் ஊட்டுவதும் கிடையாது. அதான் அல்லாஹு தாலா இதுல சொல்கிறான். அப்ப அப்ப ஏழைகளுக்கு சதக்கா கொடுக்கிறது என்பது அது ஒரு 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 இபாதத். அதுல அல்லாஹு தாலா பல பரக்கத்துகளை வைத்திருக்கிறார். அல்லாஹு தாலா பல பல நன்மாராயங்களை அந்த ஏழைகளுக்கு சதக்கா செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கிறான். ஒன்று நாங்க கொடுக்கணும், நாங்களும் கொடுக்கறது இல்லை, கொடுக்கிறவனையும் தடுக்கிறேன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு தன்மை. அதுதான் அல்லாஹு தாலா சொல்கிறான். இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா லா யஹுல்லு, இவங்க ஆர்வம் ஊட்ட மாட்டார்கள். அலா துஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கும் என்ன செய்ய மாட்டாங்க, ஆர்வம் ஊட்ட மாட்டார்கள். அப்ப ஏழைகளுக்கு நாங்க என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னா நாங்க ஆர்வம் ஆர்வம் ஊட்டணும். எங்களோட நல்ல காசு இருக்கிற ஒரு செல்வந்தர் இருக்கிறாங்கன்னு சொன்னா, தெரிஞ்சவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு நாங்க சரியான வழிகாட்டல் கொடுக்க வேண்டும். ஏழைகளுக்கு உதவி செய்வதற்கு, அவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நாங்க கொடுக்கறதுல கஞ்சத்தனம் படக்கூடாது. அல்லாஹு தாலா ஆஹ் குர்ஆன்ல வந்துட்டு பல இடங்கள்ல எச்சரிக்கையாக என்ன செஞ்சிருக்கிறான், கூறியிருக்கிறான். கஞ்சத்தனம் படுவது, அதே மாதிரி அல்லாஹ் கொடுத்த விடயங்கள் எல்லாம் அவங்க மறைச்சு வச்சு கொண்டு கஞ்சத்தனம் பட்டு மற்ற மக்களையும் சதக்காக்கள் கொடுக்காம தடுக்கிறது, அது அல்லாஹு தாலா ஒரு பெரும் பாவமாக கருதுகிறான். அப்ப அதனால எங்கள் எங்களால முடியும், எங்கள்கிட்ட காசு இருக்குன்னு சொன்னா, செல்வம் இருக்குன்னு சொன்னா நாங்க என்ன செய்யணும், கஞ்சத்தனம் படக்கூடாது காசை கொடுக்குற விடயங்கள். அப்ப நாங்க என்ன செய்யணும், அல்லாஹுக்காக வேண்டி நாங்க சதக்காக்கள் செய்யணும். சதக்காக்கள் செய்வதன் மூலமாக ஹதீஸ்ல வருகிறது, ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா எழுபது வகையான ஆபாத்துகள்ல இருந்து அல்லாஹு தாலா அந்த மனிதனை பாதுகாக்குகிறான். எழுபது வகையான கெடுதிகள்ல இருந்து அல்லாஹு தாலா பாதுகாக்கிறான். இப்ப சதக்காக்களின் மூலமாக தனக்கு வரக்கூடிய கெடுதிகள்ல இருந்து ஒரு மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறான். இப்ப இன்னைக்கு ஒருத்தருக்கு நோய் வருவது என்று சொன்னா அந்த நோய்க்காக வேண்டி பல லட்சங்களை செலவழிக்கிறோம். அப்ப அந்த நோயிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு சதக்காவும் மிகப்பெரிய ஒரு ஒரு ஆயுதமாக இருக்கிறது. ஆனா கஞ்சத்தனம் என்பது அது இஸ்லாம் வந்து வெறுத்த ஒரு விடயமாக கருதப்படுகிறது. வீண் விரயம் என்பது வேற, எங்களை தேவைக்கு நாங்க செலவழிக்கிறோம், அது ஒரு விடயம் இருக்கிறது. வீண் விரயத்தையும் இஸ்லாம் தடை செய்கிறது. அந்த வீண் விரயத்துக்கு மாற்றமாக நாங்க என்ன செய்யலாம், சதக்காக்கள் செய்வதன் மூலமாக அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை நாங்க அடைஞ்சு கொள்வதற்கு இயலும். அதுக்கு பின்னால் அல்லாஹு தாலா கூறுகிறான் நாலாவது வசனத்துல தொழுகையாளிகளை பத்தி. தொழுகையாளிகளை பற்றி எப்படி கூறுகிறான் என்று சொன்னா, வயலுல்லில் முசல்லீன், தொழுகையாளிகளுக்கு ஆஹ் தொழுகையாளிகளுக்கு ஆஹ் தொழுகையாளிகளுக்கு நாசம் உண்டாவதாக என்பதாக அல்லாஹு தாலா நாலாவது வசனத்துல கூறுகிறான். வயலுல் முஸல்லின், தொழுகையாளிகளுக்கு நாசம் உண்டாவதாக. அப்ப தொழுகையாளிகளுக்கு எப்படி நாசம் உண்டாகும்? தொழுகையாளிகள் தொழுகிறவங்களுக்கு நாசம் உண்டாகும், அஞ்சு நேரம் தொழுகிறவங்க. ஆம், அல்லாஹு தாலா சொல்றான் தொழுவதாக இருந்தாலும் நாசம் உண்டாகும். ஏன் நாசம் உண்டாகும் என்று சொன்னால் அல்லாஹு தாலா முனாஃபிக்குங்களுடைய தன்மையை சொல்றான். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். அல்லதீனஹும் அவங்க எப்படிப்பட்டவங்க என்று சொன்னா அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவங்களுடைய தொழுகையுடைய விஷயத்துல சாஹூன், ஆஹ் பொடுபோக்காக இருப்பார்கள், கணக்கெடுக்க மாட்டாங்க. நாங்க டைமுக்கு தொழணும், பேணுதலா தொழணும், ஆஹ் அல்லாஹு தாலாவுடைய அந்த சிந்தனையோட தொழணும், குஷுவோட தொழணும், பயபக்தியோட தொழணும், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முறைப்படி தொழணும் என்கிற அந்த ஒரு கணக்கு இல்லாம தொழக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதான் அதே மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல இருந்த ஆஹ் முனாஃபிக்குன்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா தொழுவதற்கு முதல் சஃப்புக்கு வந்துருவாங்க. வந்துட்டு அவங்க தொழுவணும்னு நினைச்சிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து யாக்கள் பாக்குற மாதிரி தான் தொழுவாங்க. ஆனா சரியான சோம்பேறி பிடித்தவர்களாக இருப்பாங்க. அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்கிறான், அவங்க தொழுகை கண்டு எழும்பினாங்கன்னா காமு குசாலா, சோம்பேறிகளாகத்தான் என்ன செய்வாங்க, அவங்க எழும்புவார்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறியிருக்கிறான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஒரு எச்சரிக்கையாகத்தான் இந்த ஆயத்தை அல்லாஹு தாலா இறக்கினான். அங்க தொழுகையுடைய விஷயத்துல சாஹுன், அதாவது பொடுபோக்கூடியவர்களா இருப்பாங்க, டைமுக்கு தொழ மாட்டாங்க. சரி, தொழுதாலும் சரியா தொழ மாட்டாங்க, அதனுடைய ஹுஷு ஹுலு எதுவுமே இருக்காது, அதுல சொல்லப்படக்கூடிய சட்ட திட்டங்களை பேணவும் மாட்டாங்க என்பதாக அல்லாஹு தாலா இந்த ஆயத்துல கூறியிருக்கிறான். சஹீஹில் புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, தில்க சலாத்துல் முனாஃபிக், தில்க சலாத்துல் முனாஃபிக், தில்க சலாத்துல் முனாஃபிக், மூணு தடவை கூறினாங்க. இது முனாஃபிக்குகளுடைய தொழுகை, முனாஃபிக்குடைய தொழுகை, முனாஃபிக்குடைய தொழுகை. அது எப்படி தொழுவாங்கன்னு சொன்னா அவங்க வந்து டைமுக்கு தொழ மாட்டாங்க. சரியா சூரியன் அசர் தொழுகை வந்து சூரியன் மறைய போகிறது, அந்த கடைசி நேரத்துல தொழுவதை கூட என்ன செஞ்சிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்திருக்காங்க. அந்த நேரத்துல தான் கடைசியா போயிட்டு தொழ போவாங்க. அந்த நேரம் முடிய போகுதே, அப்ப நேரம் முடிய போகுதுன்னா எப்படி தொழுவோம்? ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த கடைசி நேரத்துல போய் தொழுவாங்க. அதாவது காகம் வந்து சாப்பிடக்குள்ள எப்படி தன்னுடைய தொண்டால கொத்தி கொத்தி எடுக்கும், அவசரமா கொத்தி கொத்தி எடுக்கும், அதே மாதிரி காகத்தை போலதான் இவங்களுடைய தொழுகையும் இருக்கும். அதுல அமைதி இருக்காது, அதுல பேணுதல் இருக்காது, அதுல பயபக்தி இருக்காது, அதுல அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யவும் மாட்டார்கள் என்பதாக அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கையாக கூறினாங்க. அப்ப இதே தொழுகையில நாங்களும் மிக கவனமாக இருக்கணும். தொழுகிறது முக்கியம் இல்ல, எப்படி தொழுகிறோம் என்கிறது தான் முக்கியம். எல்லாரும் தொழுகிறதுக்கு ஏனும் எல்லாருடைய தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படுமா? கிடையாது. ஆனா யாருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும்? சரியான முறையில தொழ வேண்டும். ஒரு மனிதர் தக்பீர் கட்டி தொழுதார் என்று சொன்னா அங்க அல்லாஹ்வுடைய சிந்தனை வர வேண்டும். பாத்திஹா சரியான முறைக்கு ஓத வேண்டும், திக்ர்கள் அது சரியான முறைக்கு ஓத வேண்டும். அதே நேரத்தில் ஒரு பேணுதல், ஒரு பயபக்தியோடு அவருடைய தொழுகை இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்த சஹாபாக்களுடைய தொழுகை அப்படித்தான் இருந்தது. தொழுகையில சொர்க்கத்தை காண்றாங்கன்னு சொன்னா அப்ப அவங்களுடைய தொழுகை எந்த அளவுக்கு இருந்திருக்கும்? இப்ப சில ஹதீஸ் எல்லாம் வந்திருக்கு, கல்யாணம் முடித்து முதல் இரவுல மனைவியை பக்கத்துல வைத்துட்டு ஒரு சஹாபி தொழ ஆரம்பிக்கிறார். அவர் தக்பீர் கட்டி தொழ ஆரம்பித்தார் என்று சொன்னா மனைவியை மறந்து விடுகிறார். இது ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு மேல நடந்து கொண்டே இருக்கிறது. கல்யாணம் முடித்து மனைவியோட இருக்காம இவர் தக்பீர் கட்டி விடுகிறார். இரவு தக்பீர் கட்டினவர் விடிகிற வரைக்கும் தக்பீர்ல தான் இருக்கிறார். அப்ப அந்த சஹாபிட்ட மனைவி, அந்த சஹாபியுடைய மனைவி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட முறைப்பாடு செய்றாங்க. யார் சொல்லி இவர் தொழுதார் என்று சொன்னா முடிக்கிறார் இல்ல, நாங்க இப்பதான் திருமணம் முடித்தோம். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க என்ன விஷயம்? அப்ப அந்த சஹாபி சொல்றா, யா ரசூலல்லாஹ், நான் தக்பீர் கட்டினேன் என்று சொன்னா எனக்கு சொர்க்கம் விளங்குகிறது. நான் சொர்க்கத்துடைய இன்பத்துல இருப்பதின் மூலமாக என்னுடைய மனைவி பிள்ளைகள், என்னுடைய மனைவியை நான் மறந்து விடுகிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார். அப்ப அந்த அளவுக்கு அவங்க தொழுகையில இன்பம் காணக்கூடிய சஹாபாக்களாக அவங்க இருந்தாங்க. அப்ப இதெல்லாம் யார் இன்பம் காணுவாங்க? அப்ப இந்த அளவுக்கு ஒரு ஆசை யாருக்கு வரும்? அல்லாஹுவை நம்பினவங்க, தீன் மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை சரியாக நம்பி அதை சரியாக பின்பற்றக்கூடியவங்களுடைய தொழுகை தான் இப்படி இருக்கும்.
தொழுகை என்னடா அஞ்சு நேரம் தொழணுமா, இப்படி தொழணுமா என்று சொல்லி யாருக்கு பாரமா இருக்கும் என்று சொன்னா இப்படியான நயவஞ்சக தன்மை தன்மை உள்ளவங்களுக்கு தான் இருக்கும். அதுதான் அல்லாஹ் தாலா சொல்றான், இப்படித்தான் நயவஞ்சகர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்தாங்க. அவங்க தொழுவாங்க, அவங்களுடைய தொழுகையில அந்த தொழுகையாளிகளுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று சொன்னா தொழுகையில பொடு போகக்கூடியவர்களாக இருப்பாங்க. டைமுக்கு தொழ மாட்டாங்க. நாங்க எங்களுக்கு இப்பதான் பக்து சரியா வருவது என்று சொன்னா டைமுக்கு தொழ பழகி கொள்ளணும். ஆரம்பத்துல அதான் சொல்லிட்டு சொன்னா நாங்க ஆரம்பத்துல தொழணும், நிதானமாக தொழணும், அவசரப்பட்டு தொழக்கூடாது, அடிச்சு பிடிச்சிட்டு தொழுவது கிடையாது. நாங்க மெதுவாக தொழணும், நல்ல திக்ருகளை ஓதி தொழணும். எங்களுடைய தொழுகை சீராகி விட்டது என்று சொன்னா அந்த தொழுகையில கேட்கப்பட கேட்கப்படக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். எவ்வளவு பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்கும், பல சிக்கல்கள் இருக்கும், குடும்ப தேவைகள் இருக்கும், கடன் பிரச்சனைகள் இருக்கும், ஆஹ் நோய்வாய்ப்பட்டு இருப்போம், பல தேவைகள் இருக்கும். அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்? வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸலா, சூரா பக்ராவுல சொல்றான், நீங்க தொழுகை அதே மாதிரி பொறுமையோட இருந்து நீங்க துவா உதவி தேடுங்கள் என்பதாக கூறுகிறான். அப்ப தொழுகை தொழுதால் எப்படி உதவி கிடைக்கும்? சரியா தொழுதால் கிடைக்கும். அப்ப தொழுகிற நேரத்துல ஒரு மனிதர் என்ன செய்யறாரு? சரி, அல்லாஹ்வை பயபக்தியோட தொழுகிறார். சஜிதாவில இருந்து அல்லாஹ்விடத்துல தன்னுடைய தேவைகளை கேட்கிறாரு. அத்தஹியாத்துக்கு பின்னால கொஞ்ச நேரம் இருந்து அவருடைய தேவையை கேட்கிறாரு. தொழுது முடித்ததுக்கு பின்னால அதே இடத்திலிருந்து அவர் கையேந்தி அல்லாஹ்விடத்துல கேட்கிறார் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கிறான், அவருடைய தேவைகள் எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கிறான். நாங்க இன்றைக்கு தான் தொழுதோம், நாளைக்கு உதவி கிடைக்குமான்னு சொன்னா அப்படி கிடையாது. அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? நீங்க தொழுங்கள், பொறுமையோட இருந்து தொழுங்கள், உங்களுக்கு உதவி கிடைக்கும். அப்படித்தான் சஹாபாக்கள் பொறுமையோட இருந்து தொழுதாங்க, அல்லாஹு தாலாவுடைய உதவிகள் அவர்களுக்கு கிடைத்தது. அப்ப தொழுகையின் மூலமாக ஒரு மனிதன் உலகத்துல எதையும் சாதித்துக் கொள்வதற்கு இயலும். ஆனால் அந்த தொழுகைக்கு நிபந்தனை இருக்கிறது. அல்லாஹ் எதிர்பார்த்த தொழுகையாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைப்படி அவருடைய தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப நாங்க ஒவ்வொருத்தரும் இந்த தொழுகையுடைய விடயத்தில் ரொம்ப பேணுதலாக இருக்கணும். நாங்க மார்க்கம் படிக்கலாம், குர்ஆன் படிக்கலாம், என்ன படிப்பதாக இருந்தாலும் தொழுகையுடைய விஷயத்துல நாங்க பேணுதல் உள்ளவர்களா இருக்கணும். நாங்க வெளியில எங்க ட்ரிப் போனாலும் சரிதான், எங்களுடைய வீடுகளில் கல்யாணம் நடப்பதாக இருந்தாலும் சரிதான், விசேஷமாக இருந்தாலும் சரிதான், முதலாவதாக நாங்க விடுற ஒரே ஒரு விடயம் தொழுகை. தொழுகிறது இல்லை. அப்ப அந்த நாள்ல தொழுகை எல்லாருக்கும் கதா. அப்ப நாங்க யோசிக்கணும், அடே ஒரு மனிதன் அல்லாஹு தாலா ஹதீஸ்ல வந்திருக்கு, ஒரு மனிதனுக்கும் ஆஹ் நிராகரிப்புக்கும் அவனை பாதுகாக்கக்கூடிய ஒரு விடயம் தொழுகைதான் என்பதாக வந்திருக்கிறது.